முன்னாள் முதலமைச்சரான மு. கருணாநிதியின் மூன்றாவது அமைச்சரவை பற்றிய விவரம். எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் நாவலர் நெடுஞ்செழியன் எனும் VR Nedunchezhiyan 15 நாள் முதலமைச்சராக இருந்தார். அதன் பின்னர் எம்ஜிஆரின் மனைவியான VN Janaki ஒரு மாத காலம் முதலமைச்சராகவும், அதன் பின் ஓராண்டு தமிழகத்தில் குடியரசு ஆட்சி மத்திய அரசால் பிறப்பிக்கப்பட்டது. 1989ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் 150 இடங்களை கைப்பற்றிய மு. கருணாநிதி தலைமையிலான திமுக கூட்டணி ஆட்சி அமைத்தது. அந்த அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்களின் விவரம். மு. கருணாநிதி முதலமைச்சர் மற்றும் நிதித்துறையும் அவரிடமே இருந்தது. கல்வி அமைச்சர் கே. அன்பழகன், சட்டத்துறை அமைச்சர் SJ Sadiq பாஷா, வருவாய்த்துறை அமைச்சர் நாஞ்சில் கே. மனோகரன், போக்குவரத்து துறை அமைச்சர் கோவை எம். கண்ணப்பன், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் KP Kandasamy, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளூர் நிர்வாகத்துறை அமைச்சர் அன்றைய ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட செயலாளர் கோசி மணி, உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அன்றைய ஒருங்கிணைந்த மதுரை மாவட்ட செயலாளர் பொன் முத்துராமலிங்கம், விவசாயத்துறை அமைச்சர் அன்றைய ஒருங்கிணைந்த சேலம் மாவட்ட செயலாளர் சேலத்து சிங்கம் என அழைக்கப்படும் வீரபாண்டி எஸ். ஆறுமுகம், பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன், சமூக நலன் மற்றும் ஊரக தொழில்துறை அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன், பொது சுகாதாரத்துறை அமைச்சர் கே. பொன்முடி, தகவல் மற்றும் தொழிலாளர் துறை அமைச்சர் KN Nehru, கைத்தறி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் எஸ். தங்கவேலு, கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் கே. சந்திரசேகரன், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கே. சுந்தரம். இந்த ஆட்சி 1991ஆம் ஆண்டு 2 ஆண்டுகள் பின் மத்திய அரசால் கலைக்கப்பட்டது.